கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க three sixty TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சனி பரு சனி பகவான் வருகையால் பலமும் பலனும் பெறக்கூடிய கும்பராசி அன்பர்களே, அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரட்டாய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை, அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். பொதுவாக வந்து முதல்ல கிரக அமைப்பை பார்ப்போம். அதன்படி கும்பராசி என்பதே இந்த வாரத்தில் புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேலே உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். அதுவரை பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும், மூன்றாம் இடத்துல குரு பகவானும், உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும், பன்னெண்டாம் இடம் பதினோராம் இடத்துல சூரிய பகவானும், பன்னெண்டாம் இடத்துல புதன்கிழமை மாலை நான்கு மணி நான்கு மணி வரை சனி பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். இப்போ ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய ஸ்தானங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கிறார். அன்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழி நடத்தி செல்லும். அந்த விதிப்படி இந்த வாரத்தில் வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு, அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் காலையில் எட்டு மணி வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமும் வருகிறது. இது மாரளி மாத பிறப்பு ஒன்றாம் தேதி, தனுர் மாதத்தின் முதல் நாள், துவக்க நாள், பாவை நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று கிருஷ்ண பரமாத்மா சொன்ன ஒரு அற்புதமான மாதத்தின் துவக்க நாள் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை அன்னைக்கு சப்தமி திதி வருகிறது. சப்தமி திதி வந்து மாலை ஆறு மணி வரை சப்தமி திதி. அன்று முழுவதுமே வந்து சதய நட்சத்திரம். அன்று வந்து சித்த யோகம், அற்புதமான நாள்.
அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்று வந்து மாலை நான்கு மணி வரை சப்தமி திதியும் அதன் பிறகு அஷ்டமி திதியும் வருகிறது செவ்வாய்க்கிழமைக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி நடக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூரட்டாதி நட்சத்திரம், அன்று மரண யோகம். அதனால் அந்த நாள் வந்து ஒரு மத்தியமான நாள் தான் செவ்வாய்க்கிழமைக்கு. அடுத்து புதன்கிழமை மிக யோகமான நாள். அது உங்கள் ராசிக்கு மிக அற்புதமான நாள். ஏன்னா அன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேலே பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்து அமர்கிறார். அதாவது கும்பராசியில் சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு வர்றார். அது உங்களுக்கு அன்றிலிருந்து மிகப்பெரிய லாபமும் யோகமும் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது புதன்கிழமைக்கு. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உத்திரட்டா நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம், அது இன்னும் பலம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வியாழக்கிழமைக்கு யோகமான நாள். அதாவது வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தினம் வந்து மதியம் வந்து பன்னெண்டு மணி வரை வந்து நவமி திதி, அதுக்கப்புறம் தசமி திதி. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். வியாழக்கிழமைக்கு நாள் நல்லா இருக்குது. அடுத்து வெள்ளிக்கிழமை மிக சிறப்பான நாள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ம பகல் பன்ன பத்து மணி வரை வந்து தசமி திதி, அதுக்கப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பம். அதாவது வ வைகுண்ட ஏகாதசி திதி சனிக்கிழமைக்கு வரப்போகுது. அதுக்கு ஏகாதசி திதி அந்த வெள்ளிக்கிழமைக்கு ஆரம்பிக்குது. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அசுவை நட்சத்திரம் வருகிறது, அமிர்த யோகம். அன்று வந்து கரி நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு எம்பெருமான் மகாவிஷ்ணு சொர்க்கவாசல் வழியாக மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ஏகாதசி அன்று நடக்கிறது. சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. இதுதான் இந்த வாரத்தான இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளும் நட்சத்திர அமைப்புகளும். அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, தனஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். பண பொருளாதாரம் சிறப்பான முறையிலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சாரி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அந்த பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த சுக்கிரன் பாக்கிய யோகங்களை பல்கி தருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் அது ஒரு பெரிய பலமாக உங்களுக்கு அமை அமையும். அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வந்து தன வாக்கு குடும்பாதிபதியாகிய குரு பகவான் மூணாம் இடத்திலே வளர்ச்சி பாவத்தில் அமர்ந்திருக்கான உங்கள் குடும்ப யோகங்கள் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து ஒரு சிறந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு புது முயற்சிக்கான வாய்ப்பு, நல்ல சிறந்த நற்பலனை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவரோடு சேர்ந்து இந்த அட்டமாதிபதியாகிய அட்டமாதிபதியாக புத பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த செவ்வாயும் புதனும் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது லாப பலனை தர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது வந்து ஒரு பெரிய பலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் அவரோட சேர்ந்து அட்டமாதிபதி, திடீர் லாபம், எதிர்பாராத திருப்பங்கள், தனபாக்கியங்கள் பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த கும்பராசி என்பதை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சிறந்த நற்பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து உத்தியோகம். உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். அவரே ஏழாம் இடத்தை விதி. அதனால் அந்த லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கனால லாபங்கள் உங்களுக்கு யோகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தொழில் முறையிலும் சரி உத்தியோகத்திலையும் சரி இந்த வாரம் வந்து உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது யோகமான வாரம் அப்படின்னு சொல்ல வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தை கொஞ்சம் ஒத்தி வைத்தல் நலம் தரும். மாணவ செல்வங்கள், மாணவர்களே உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து புத பகவான் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு கல்வியை பொறுத்தளவுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஒன்று இப்போ சமீப காலங்களில் போன வாரத்திலேருந்து அரையாண்டு தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று முதல் பன்னெண்டு வகுப்பு வரை அரையாண்டு தேர்வு நடந்து கொண்டிருக்குது. அந்த அரையாண்டு தேர்வுக்கான தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஆனால் யோக பலமான இந்த வாரம் மாணவ செல்வங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். அடுத்தபடியாக பெண்களுக்கு ஒரு அருமையான அற்புதமான யோகமான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்தை பற்றி லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினாறாம் இடத்துல அமரக்கூடிய காரணத்தினால கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் பெருகும், லாபங்கள் கிடைக்கும். அதாவது கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அபரிமிதமான அன்பும் அரவணைப்பும் ஒரு யோகமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, எட்டாம் இடத்துல அமரக்கூடிய கேது பகவானும் ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய சுக்கிர பகவானும் தெய்வ பலத்தை உங்களுக்கு நல்ல வலுவாக தருவாங்கன்னு தெரியுது. அதன்படி பெண் தெய்வ ஆசீர்வாதமும் உங்கள் தாய் வழி தந்தை வழி குலதெய்வ ஆசீர்வாதமும் உங்களுக்கு இந்த வாரம் பரிபூர்ணமாக கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சிறந்த வாரம். ஏன்னா தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து புதனுடைய ஆசீர்வாதமும் இருக்கிறனால லாபங்களும் யோகங்களும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் விட சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் கிடைக்கும். அதாவது தொழில் ரீதியாக, அதே மாதிரி குடும்ப ரீதியாக, குழந்தைகள் மற்றும் வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் மூலமாக நல்ல லாப பலன்கள் கிடைக்கும். அன்பர்களே, இந்த வாரத்தில் மிகப்பெரிய லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி திதி வருகிறது. அன்று எம்பெருமான் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான லாபங்களும் யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். லாபத்தை பயன்படுத்தி சுபமாக இந்த வாரம் அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.